இந்திய நாட்டிலே வாயாலே வடை சுட்டுக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மோடி அவர்களை இந்த ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்தியாவிலே இந்தியா கூட்டணி என்ற ஒரு அணி துவக்கப்பட்டு, இந்திய கூட்டணி துவக்கப்பட்ட நாளிலே இந்திய நாடு முழுவதும் ஒரு 14 16 கட்சிகள் ஒன்றிணைந்து துவக்கப்பட்ட அந்த கூட்டணி இந்த மத வெறியர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த 42 கட்சிகளுக்கு மேல் அங்கம் வகித்து இந்த மத வெறியர்களை நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தேர்தல் களத்திலே நாங்கள் வந்திருக்கின்றோம். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு மோடி வகைராக்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவோம், இந்த நாட்டிலே இருக்கிற கள்ளப்பணத்தையும் கருப்பு பணத்தையும் மீட்டெடுத்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 15 லட்சம் ரூபாய் வழங்குவோம் என்று நாடு முழுவதும் கோடிக்கணக்கான ரூபாயை செலவழித்து விளம்பரம் செய்து பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி ஏமாற்றிய இந்த மோடி வகைராக்கள் ஆட்சிக்கு வந்த இந்த 10 ஆண்டு காலத்திலே மக்களுக்கு சிறு துரும்பு அளவு கூட மக்களுடைய நலனை பாதுகாக்க வக்கற்ற ஆட்சியாக இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்திலே பெய்த மழையின் காரணமாக சென்னையும் தூத்துக்குடியும் தமிழகத்தில் பெருவெள்ளம் வந்தபோது கூட இந்த தமிழகத்தை எட்டி பார்க்காத இந்த மோடி இன்றைக்கு தேர்தல் வந்தவுடனே 6 முறை இதுவரைக்கும் வந்திருக்கிறாரு. திரும்பவும் தமிழகத்திலே வந்து களம் காண போவதாக அறிவித்திருக்கார். நாங்க சொல்றோம், மோடியை போல 1008 கேடி வந்தா கூட தமிழ்நாட்டில் ஒரு அல்ல எள் அளவும் உங்களால் அசைக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் பாரம்பரியத்தை பாதுகாக்கக்கூடிய மக்கள், இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும், மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள். எனவேதான் நாங்கள் சொல்லுகின்றோம், மதவெறியும் ஜாதி வெறியும் இந்தியாவிலே தமிழகத்திலே அனுமதிக்க மாட்டோம் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியிலே தினந்தோறும் மக்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்களுடைய பிரச்சனைக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ற வகையிலே ஆண்டு முழுவதும் 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அரசு இந்த நாட்டு மக்களுக்கு செய்த துரோகங்களை எதிர்த்து தொடர்ந்து போராடி கொண்டு வருகின்றோம்.
உதாரணத்துக்கு சொல்ல போனால் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர்ல கூட மண்ணவாரி போட்டு இன்று அளவு வரை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற அரசாங்கம். ஆட்சிக்கு வருவதற்கு முன் சிலிண்டரோட விலை 400 ரூபாய், 450 ரூபாய். ஆனா இன்னைக்கு சிலிண்டர் 1100 தாண்டி மீண்டும் தேர்தல் வருவதால் 200 ரூபாய் குறைத்திருக்கிறார்கள். ஏதோ இவர்கள் தேர்தலுக்காக ஒரு நாடகத்தை நடத்தக்கூடிய ஒரு கட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இடஒதுக்கீடுக்காகவே பிறந்த பாட்டாளி மக்கள் கட்சி இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய பிஜேபியோடு ஒரு கூட்டு களவாணி தளத்தை ஒரு கூட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டு தேர்தலில் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் ஜாதி வரி பிடித்தவர்களும் மதவெறி பிடித்தவர்களும் இன்றைக்கு தேர்தல் களத்திலே ஒன்றாக வருகின்றார்கள். இப்படிப்பட்டவர்களை நாம் விரட்டி அடிக்கின்ற நேரம் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி. எனவே வாக்காளர் பெருமக்களே, செய்யூராய் பெரியவர்களே, தாய்மார்களே, மாற்றுக் கட்சி நண்பர்களே, தயவு செய்து இந்திய நாட்டை பாதுகாக்க வேண்டும். இந்திய நாடு துண்டாடப்படக்கூடாது. பாசிசத்தை இந்தியாவில் இருந்து விரட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு, இந்திய மக்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் புதிய சூரியன், உதய சூரியன், உதய சூரியன். எனவே நாம் வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உதய சூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு, எனக்கு அடுத்தபடியாக தமிழ் காங்கிரசின் தலைவர் மரியாதைக்குரிய அகமது ரியாஸ் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
நாம் இப்பொழுது சந்திக்க இருப்பது சுதந்திர போர் என்று கூறலாம். அந்த சுதந்திர போரிலே நமது முப்பாட்டர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். ஆனால் நாம் இன்று 19ஆம் தேதி வரக்கூடியது தேர்தல் மட்டுமல்ல, இந்தியாவை கொள்ளையர்கள் இன்று ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அன்று வெள்ளையர்களுக்கு எதிராக போராடியவர்கள் நமது மூதாதையர்கள். ஆனால் இன்று போராட இருப்பது இந்த கொள்ளையர்களுக்கு எதிராக. அவர்களும் இவர்களும் ஒன்றுதான். என்னங்க, அன்னைக்கு கட்டபொம்மை போராடினாருங்க, வரி விதிச்சா வரி விதிச்சான்னு கேட்டு போராடினாரு. இன்னைக்கு 28% வரி. எதுல வரி? எல்லா பொருட்கள் மீது வரி, மருந்து வாங்கினீங்கன்னா மருந்துல வரி, எல்லா விஷயத்திலையும் வரி வரி வரி. என்னது? ஆங்கிலேயர்களிடம் வரி கட்ட முடியாது என்று ஆங்கிலேயர்களிடம் இந்த சுதந்திரம் பெற்ற நாம இன்னைக்கு இங்க ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சர்வாதிகாரியான நரேந்திர தாமோதர் மோடியிடம் இருந்து சுதந்திரம் பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த சுதந்திர போரில் ஈடுபடுவதற்கு தான் நாம் இன்று அளவு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு கடலூர் தேர்தல் பணியை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது நல்லூர்ல இருந்து ஒரு சகோதரர் ஒருத்தர் ஏற்றிட்டு வர்றாரு. ஏற்றிட்டு வரும்போது என்ன சொல்றாரு, எங்கங்க யாருக்காக நீங்க பிரச்சாரத்துக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கு, யாருக்காக போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் போகும்போது காங்கிரஸ்க்காக போயிட்டு வந்தேன்னு சொன்ன உடனே 10 வருஷமா நம்மளை இந்த படாத பாடுபடுத்திட்டாங்க இந்த நரேந்திர மோடின்ற நயவஞ்சகன் இப்படியே சொல்றாரு. நரேந்திர மோடின்ற நயவஞ்சகன் நாட்டை நாசமாக்கிட்டான், நாட்டை மீட்டெடுக்கணும்னா அது இந்தியா கூட்டணியால மட்டும்தான் முடியும் அப்படின்றத அவர் ஆணித்தரமா சொல்லும் பொழுது எனக்கு இன்னைக்கு கிராமத்துல மக்கள் மத்தியில இந்த விஷயங்கள் போய் சேர்ந்து இருக்கு. நாம நினைச்சிட்டு இருக்கோம், வட இந்தியாவுக்கும் போயிருக்கோங்க, வட இந்தியாவிலே நினைச்சிட்டு இருக்கோம், வட இந்தியால வட இந்திய மக்கள் மாற்றத்தை எதிர்நோக்கியவர்களாக இல்லைன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இத்தனை வருடங்களா இவங்க ஏமாத்தி வச்சிருந்ததெல்லாம் போதும், ரொம்ப தெளிவா. நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னதுதாங்க போச்சு, கரண்டும் போச்சு, என்னன்னே தெரியல. நாம் இருவர் நமக்கு இருவர்ன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திட்டம். கணவன் மனைவி இருவர், அவங்களுக்கு 2 குழந்தைங்க. ஆனா சீமான் அண்ணா சொல்லுவாரு, நீ என்னப்பா உனக்கு என்னப்பா நீ பைத்தியம்னுவாரு. அந்த மாதிரி உனக்கு என்னப்பா ஒண்டி கட்ட அவுத்து விட்ட காலை மாதிரி மேய்ஞ்சிட்டு இருக்க, ஊர் ஊரா போயிட்டு இருக்க, ஏறுறதுன்னா இறங்குறதுன்னா லைட்ல சொல்ற போறா நாடு விட்டு ஒரு நாடு போக வேண்டியது, திரும்ப வர வேண்டியது, ஊர் ஊரா மேய வேண்டியது. ஒரு குடும்பம்னு இருந்ததுன்னா ஒரு குடும்பம் படக்கூடிய கஷ்டம் என்ன, என் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், அதுக்கு என்ன கஷ்டப்படணும் நான் யோசிப்பேன். அப்பதானங்க ஒரு குடும்பம்னு இருந்தா தானங்க யோசிப்பாங்க. கட்டா பொண்டாட்டியே காப்பாற்ற முடியாத நீ நாட்டை காப்பாத்துவேன்னு உங்ககிட்ட நாட்டை ஒப்படைச்சான் பாரு. இந்திய மக்கள் உண்மையாவே சொல்றாங்க, முட்டாள்தனமான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அதன் விளைவு இன்னைக்கு 10 ஆண்டுகளா நிச்சயமா பரிதாபமான சூழல்ல இன்னைக்கு இந்தியா இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் கையாலாகாதவர்களிடம் நாட்டை ஒப்படைத்து விட்டு நாடு போச்சு போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒண்ணும் இல்லைங்க, மறுபடியும் சொல்றேன், வரக்கூடியது சுதந்திர போர். இந்த சுதந்திர போருக்கு நிச்சயமா நாம எல்லாருமே போராளிகளாக இந்த சுதந்திர போரின் போராட்ட களத்தில் நின்றுதான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒரு விஷயங்க, இந்தியாவின் நிதி அமைச்சர் ஒரு அம்மா இருக்காங்க, நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. மோடிக்கு பத்திரிகையாளர்களை பார்த்தா பயந்து ஓடிடுவார்ல, அதே மாதிரி இந்த அம்மா தேர்தல்னு பார்த்தாலே பயந்து ஓடிடும். என்ன விஷயம்னா, தேர்தல்ல நிக்கிறதுக்கு பணம் இல்லையா. 10 ஆண்டுகளா நடந்தது வேற யாருக்கும் ஆட்சியா? இது காங்கிரஸ் ஆட்சியா நடந்தது. 10 ஆண்டுகளாக உங்க ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது. நாட்டில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் அத்துணையும் வித்துட்டு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தான்னு பொய்யான தகவல் சொல்ற. ஆனா நீ என்ன சொல்ற, தேர்தல்ல நிக்கிறதுக்கு பணம் இல்ல.
என்னையா இது அநியாயமா இருக்கு? உண்மையா சொல்றேன், இங்க தமிழ்நாட்டுல 40 தொகுதிகளிலும் நிற்கக்கூடியது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தவ புதல்வரான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நமது மாநிலத்தின் முதல்வர் அவர்கள் இந்த 40 தொகுதியிலேயே அவர் இருப்பதாகவும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இருப்பதாகவும் தான் நாங்க எண்ணிக்கிட்டு இருக்கோம். பணத்திற்கு விலை போகக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை. நீங்க மறுபடியும் ரொம்ப தெளிவா சொல்றோம், பணம் இருந்து தேர்தலை சந்திப்பது ஜனநாயகம் அல்ல. சர்வாதிகாரம் தான் பணத்தை வைத்துக் கொண்டு தேர்தலை சந்திக்கும். அந்த சர்வாதிகார ஆட்சியாளர்கள் நரேந்திர மோடியின் ஆட்சியாளர்கள் என்பதை நிதித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய வாயால் ஒப்புக்கொண்டுள்ளார். இப்ப நடக்கிறது கேடு கட்ட ஆட்சியா நல்ல ஆட்சியா? யாராவது நான் சொல்ல தேவையில்லை, நிர்மலா சீதாராமன் அம்மா சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னது உண்மையா பொய்யா? ஏங்க, நாட்டுல சர்வாதிகாரம் ரொம்ப தலை தூக்கி ஆடிட்டு இருக்குங்க. ஒண்ணு இல்லைங்க, முந்தா நாள் கோயம்புத்தூர்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாஜகன்ற ஒரு தீய சக்தி, கெட்ட விரோதிகள், அவர்கள் நம்ம நாட்டுக்கு தேவையே இல்லாதவர்கள், நம்ம வயல்ல இருக்கக்கூடிய களைகள் போன்றவர்கள், அவர்களை புடுங்கி எரியணுன்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தாங்க. நௌசாத்துன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல ஒரு 2ஆம் ஆண்டு கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு மாணவனை, அங்க கவுண்டம்பாளையம்னு ஒரு ஊர் இருக்கு. இங்க செய்யூர்ல இருக்க காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே வந்து நண்பர்களாகவும் நல்லவர்களாகவும் இருக்காங்க. ஆனா அங்க இருக்கவன் சங்கியா இருக்கானே. சங்கிங்க, நிச்சயமா சங்கி. உண்மையா சொல்றான், அந்த காக்கி சட்டையை கழட்டி கீழே போடுற வரைக்கும் ஓயவே மாட்டோம். 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவனை நோன்பு வைத்திருக்காங்க. இஸ்லாமியர்கள் விரதம் இருக்கக்கூடிய நாள் இது. நான் அந்த ஆளுகிட்ட கேக்குறேன், ஐயோ இது தமிழ்நாடா இல்ல உத்தரப்பிரதேசமாயா, நீங்க மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறேன். உண்மையில இந்து முன்னணி போயிருக்காங்க பிரச்சாரத்துக்கு. பிரச்சாரத்துக்கு போகும்பொழுது நௌசாத் என்ற நபருடைய வீட்டிற்கு போறாங்க. அவரை சாயங்காலம் 6:30 மணி நாங்க நோன்பு திறப்பதற்காக எங்கள் வீட்டிற்குள்ள செல்கிறோம், நீங்க இப்ப ஓட்டு கேட்டு வராதீங்க, பிறகு பார்க்கலாம்னு சொல்லும் பொழுது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் இந்த முட்டா பையன் முருகாவத்தை இருக்கான் தெரியுமா, மத்திய அமைச்சர். அந்த மத்திய அமைச்சர் செஞ்சாரு, பெட்ரோல் விலை எப்ப குறைப்பீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம், பெட்ரோல் விலை எப்ப குறைப்பீங்க, டீசல் விலை எப்ப குறைப்பீங்க, ஜெய் ஸ்ரீராம், கேஸ் விலை எப்ப குறைப்பீங்க, ஜெய் ஸ்ரீராம். அவன் முட்டா பையல பெட்ரோல் விலை டீசல் விலை கேஸ் விலை எப்ப குறைப்பேன்னு கேட்டா ஜெய் ஸ்ரீராம் சொல்றியடா, நீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, உன்னை ஜெய் ஸ்ரீராம் சொல்ல வேணாமே சொல்ல மாட்டோம், மதத்திற்கு எதிரிகள் நாங்கள் அல்ல. ஆனால் உனக்கு பெட்ரோல் விலை டீசல் விலை கேஸ் விலை எப்ப குறைப்பேன்னா அதுக்கு பதிலா ஜெய் ஸ்ரீராம் சொல்றிய. இது மாதிரி நோன்பு வைத்திருக்க வீட்டுக்குள்ள போகும்போது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு போறிய, எங்க வீட்டுக்குள்ள ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு நீ ஏன் வரேன்னு வெளியே போன்னு சொன்னான். ஓட்டு பிச்சை கேட்டு வந்த அந்த தீவிரவாதிகள், பாஜக சார்ந்தவங்க தீவிரவாதி 100 முறை சொல்லுவேன், ஏன்னா அவன் தீவிரவாதி தான். ஓட்டு பிச்சை கேட்டு வீட்டிற்கு வரும்போது வீட்டில் இருந்த அந்த ஒரு மாணவனை 20 நபர்கள் சேர்ந்து அடித்து இருக்கிறார்கள். 20 நபர்கள் சேர்ந்து அடித்திருக்கிறார்கள். அடிச்சிட்டு அவன் மேலேயே புகார் கொடுத்துட்டு தனக்கு இருக்கக்கூடிய சங்கி காவல்துறை அதிகாரி ஒருவர் மூலமாக அந்த நௌசாத் என்ற இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவனை கைது செய்து இப்ப அவன் ஜெயில இருக்கான். ஜெயில இருக்கான். நோன்பு வைத்துக் கொண்டிருந்த ஒரு மாணவன் கேட்டா அந்த ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. குடி போதையில் உளறியதா, குடி போதையில் அவர் வன்முறையில் ஈடுபட்டான்னு சொல்றான். டேய் டேய், மணிப்பூர்ல நடந்தது வன்முறையா? இங்க நீங்க நடத்துறது வன்முறையாடா? இந்து முன்னணின்ற பேர்லயும் பாஜக ஒரு தீய சக்திகளும் தமிழ்நாட்டில் இன்று மட்டுமல்ல அன்றும் கால் ஊன்ற முடியாது, இன்றும் கால் ஊன்ற முடியாது, என்றும் என்றென்றும் உங்களால் கால் ஊன்ற முடியாது. ஏனென்றால் இது அண்ணா பெரியார் வளர்த்த பூமி, இது பெரியார் மண், இது. இந்த மண்ணில் உங்களால் மட்டுமல்ல, இந்த பாஜக போன்ற தீய சக்திகளால் கால் ஊன்ற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு தோல்வி மட்டுமே மிஞ்சும். இது வடமாநிலம் அல்ல. ஆசிபாவை வைத்து 7 நாட்களாக உள்ளே வைத்து கருவறையில் வைத்த அந்த குழந்தையை கெடுத்து 7 நாட்களில் அந்த பெண்ணை சின்ன பின்னமாக்கி, பெண் அல்ல சிறு குழந்தையை சின்ன பின்னமாக்கியவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று போராடிய ஒரு கேவலமான ஈன பேணிகள் தான் பாஜக சேர்ந்த. ஏன்னா அவங்க எல்லாம் கேக்குறேன், பாஜக இருக்கீங்களா? ஈனமான சூடு சொன்ன இருக்கா? உங்க வீட்லயும் பொண்ணுங்க இருக்குல்லடா, உங்க வீட்லயும் சிறு குழந்தைகள் இருக்குல்ல, உங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க. உங்க வீட்டு பெண்களை ஏன்னா உங்களுக்கு மட்டும் நான் பெட்ரோல் 50 ரூபாய்க்கு போறேன் இல்ல, எனக்கு தெரியாம கேக்குறேன். வாக்குறுதி கொடுத்தாங்க நரேந்திர மோடி எனும் நயவஞ்சகர். 10 ஆண்டுகள் ஆகுதியா பெட்ரோல் விலையை 50 ரூபா ஆக்குறேன்னு சொல்லிட்டு 100 ரூபாய் ஆக்கி வச்சிருக்காரு. 100 ரூபாய், அதுவும் தேர்தல்னால குறைச்சு வச்சிருக்காராம். தேர்தல் முடியட்டும், உங்க எல்லாருக்கும் இருக்கு. பெட்ரோல் விலை 200 ரூபாய். இன்னொன்னு கேஸ் விலையை கேளுங்க. ஒரு விஷயத்தை கேட்டீங்கன்னா தெளிவா தெரியும். கேஸ் விலை 200 ரூபாய் குறைத்து வாங்கும் விலைக்கு தருகிறோம் தான். என்னங்க இது? அப்ப எங்க தாய்மார்கள் சொல்லிட்டாங்க, வாங்கும் விலையில் இதுவரை காசு இல்ல. கரெக்டா? 450 ரூபாய்க்கு காசு வித்துக்கிட்டு இருந்தது congress ஆட்சி காலத்துல. ஆனா இன்னைக்கு 1100 ரூபாய்க்கு போயிட்டு மகளிர் தினம். எதையா மகளிர் தினம்? தேர்தல் வருதுன்னு சொல்லிட்டு மானங்கட்ட பையன் நீ குறைக்கிறன்ற மக்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு ஓட ஓட இருக்கக்கூடிய தேர்தல் இதுதான். பெண்கள் வாங்கும் விலைக்கு காசு தராராம். இவ்வளவு நாள் வாங்க முடியாத விலைக்கு 9 ஆண்டுகள் கொடுத்த புண்ணியவன் யாரா? நீதானே? 9 ஆண்டுகளாக வாங்க முடியாத நிலைக்கு மக்களை தள்ளிவிட்டு தேர்தல் வருகிறது என்றவுடன் வாங்கும் விலைக்கு காசு தரோம். டேய், என்னங்கடா அநியாயமா இருக்கு. ஒரு இது ஒரு பக்கம் இருக்குங்க. இந்த நாட்டுல நடக்கிற கொடுமைகள் எக்கச்சக்கங்க. அதை சொல்லணும்னா இன்னைக்கு இரவு வரைக்கும் சொல்லிட்டே இருக்கலாம். ஒரு சர்வாதிகார ஆட்சி நடந்துட்டு இருக்குன்றத தட்டி கேட்கக்கூடியது ஊடகம் தான். ஆனா அந்த ஊடகத்துறை சார்ந்த கௌரி லங்கேஷ் என்ற ஒரு சகோதரி ஒருத்தரை அநியாயமா வீட்டு வாசல்ல வச்சு கொடூரமா கொலை செய்து போட்டார்கள். அந்த கொலையாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு இல்லை அவங்களுக்கு. ஆட்சி நடத்துறீங்க, ஆட்சி அசிங்கம் பிடித்த ஆட்சி, அவமானம் பிடித்த ஆட்சி, கேவலமான ஆட்சி. இந்த ஆட்சிக்கு விடுங்க நிச்சயமாக முடிவு கட்டக்கூடியது இந்தியா கூட்டணி என்றுதான் தெளிவாக தெரிந்து கொள்ள. அதற்கு நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் நம்ம சகோதரர் செல்வமன்னன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நம்ம வாக்களிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். மணிப்பூர்ல கொஞ்சம் நெஞ்சம் கொடுமை இல்லைங்க, கொஞ்சம் நெஞ்சம் கொடுமை இல்ல. அந்த கொடுமையை சிறிது சிறிது பார்த்தோம் என்று சொன்னால் வீட்டில் பெண் குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய பாஜகவினர் கூட உதயசூரியனுக்கு வாக்களிப்பார்கள், இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பார்கள். அப்பேற்பட்ட ஒரு அவல நிலை இன்று இல்ல. இவர்கள் என்று ஆட்சிக்கு வந்தார்களோ அன்று முதல் நாடு நாசமாகிக் கொண்டிருக்கிறது. ஒரு அடிப்படை விஷயங்க, பொருளாதாரத்துல பெருசா ஒரு மேதையெல்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு அடிப்படையா ஒரு விஷயம், பெட்ரோல் டீசல் விலை ஏறிச்சுன்னா எல்லா பொருளோட விலை ஏறுன்றது படிச்சவனுக்கு தெரியும். டிகிரி திருட்டுத்தனமா வாங்கி வச்சிருப்பான் பாருங்க, அவனுக்கு தெரியாது. நானா ஒண்ணு மட்டும் சொல்லலைங்க, நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்கள் திருட்டுத்தனமா டிகிரி வாங்கியிருக்காரு நான் சொல்ல மாட்டேன். ஆனா திருட்டுத்தனமா டிகிரி வாங்கி வச்சிருப்பானா ஆட்சியில உட்கார வச்சோன்னா ஆகாயத்துல போகும்போது கை காட்டுவாரு, கடலுக்கு அடியில போயிட்டு கை காட்டுவாரு, சுரங்கத்துல போகும்போது கை காட்டுவாரு. ஆனா 6 மாசம் கழிச்சு அந்த சுரங்கம் இடிஞ்சு விழுந்துரும். இப்பேற்பட்ட அவலம் பிடித்த ஆட்சியாளர்களை ஓட ஓட விரட்ட வேண்டும் என்று சொன்னால் தமிழகம் மட்டுமல்ல வட இந்தியாவும் மாறிக்கிட்டு இருக்குங்க. தமிழகத்தில் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் உதயசூரியன் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள். ரொம்ப தெளிவா சொல்லணும்னா சர்வாதிகாரத்தை குழி தோண்டி புதைத்து விட்டு ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் தளபதியார் அவர்கள் ஆணியராகவும் எழுச்சி தமிழர் அன்பு அண்ணன் டாக்டர் திருமாவளவன் அவர்கள் அஸ்திவாரமாகவும் ராகுல் காந்தி அவர்களுடைய இந்தியா கூட்டணியின் தலைமை மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய தலைமையை ஏற்று இன்று இந்தியா கூட்டணி என்ற ஒரு மாபெரும் கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த கட்டமைப்பு முழு உருவம் பெற வேண்டும் என்று சொன்னால், முழு வடிவம் பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் சந்திக்க இருக்கக்கூடிய தேர்தல் வரும் 19ஆம் தேதி. அந்த 19ஆம் தேதி நடைபெறக்கூடிய தேர்தலில் விழுப்புரத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் பானை சின்னத்திலும், சிதம்பரத்தில் பார்த்தோம் என்றால் பானை சின்னத்திலும், மற்ற இருக்கக்கூடிய அனைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் கூட்டணி கட்சிகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதயசூரியனிலையும் congress கட்சிக்கு கை சின்னத்திலையும் வாக்களித்து இந்த நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய நயவஞ்சகர்களை வீட்டுக்கு அனுப்புவது நமது ஒற்றை குறிக்கோளாக இருந்து அந்த குறிக்கோளில் வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் என்று கூறி இன்று இங்கு இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நமது செல்வமன்னன் அவர்கள் எளிமையானவர், பழகுவதற்கு இனிமையானவர்.
அன்பானவர், அமைதியானவர். அவருக்கு நாம உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து அண்ணன் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். அதே நேரத்தில் எனக்கு இங்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த சிபிஎம் தோழர்களுக்கும் எனது அரசியல் ஆசான் பாபு ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இப்பகுதி தலைவருமான மரியாதைக்குரிய பாபு ஆசிரியர் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
அன்பார்ந்த Cheyyur வாழ் பொதுமக்களே, இங்கே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற வியாபார பெருங்குடி மக்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு கூட்டியிருக்கின்ற இந்த தெருமுனை பிரச்சாரத்தை நம்முடைய Cheyyur வாழ் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை சார்ந்த அன்பர்களுக்கும், congress பேரியக்கத்தினுடைய அகமது riaz ACCI member அவர்களுக்கும் மற்றும் தோழமை கட்சி தோழர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்த மாதம் 19ஆம் தேதி இந்த நாட்டினுடைய தலை விதியை நிர்ணயிக்கின்ற நாள். பாசிசமா ஜனநாயகமா, இதுதான் கேள்வி. மோடி அவர்கள் சொல்லுகின்றார், ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மொழி, ஒரே தேர்தல். இது எங்க போகுது இந்த போக்கு? சர்வாதிகார போக்கு, டிக்டேட்டர்ஷிப் என்று சொல்லுவார்கள். அந்த சர்வாதிகாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அந்த நரேந்திரதாஸ் மோடி அவர்கள் எங்கிருந்து வந்தார்? RSS மறுபதிப்பு. RSS யார்? அவர்கள் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்கு எதிரானவர்கள். அந்த நாதுராம் கோட்சே நம் தேசப்பிதா மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றான். அவனுக்கு சிலை வைத்தவர்கள் தான் இந்த பாஜகவினர். இவர்கள் RSS இயக்கத்தினர். இந்த RSS இயக்கத்தினர் இவர்கள் எப்படியோ இந்த ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். 2014ஆம் ஆண்டு, இன்று 10 ஆண்டுகள் ஆகிறது. என்ன சாதித்தார் நரேந்திர மோடி? விவசாயிகளுக்கு ஏதேனும் செய்திருக்கிறார்களா? அல்லது ஏழை எளிய மக்களுக்கு ஏதேனும், ஏழை எளிய மக்கள் ஒண்ணு இப்ப நான் சொல்றேன், கேஸ் சிலிண்டர் 2014 நம்ம இவரு மன்மோகன் சிங் ஆட்சியை விட்டு இறங்கும் பொழுது 320 ரூபாய் கேஸ், 1200 ரூபாய் இன்னைக்கு விலை. தேர்தல் உடனே 100 ரூபாய் குறைச்சாரு. இது மக்களுக்கு புரியாதா? அதே நேரத்தில் பெட்ரோல் விலை இன்னைக்கு என்ன, 40 ரூபாய் வித்த பெட்ரோல் 100 ரூபாய்க்கு மேல. இது எல்லாருக்கும் புரியணும். அதனால இந்த நரேந்திர மோடி யாருக்கு கையாளு? அதானி, அம்பானி, அதாவது உலகத்தினுடைய பணக்காரர் பட்டியலில் 5வது இடத்தில் இருப்பவர்கள் இன்றைக்கு இந்தியாவில் 2வது இடத்துக்கு வந்து விட்டார்கள். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? நரேந்திர மோடி அவர்கள் தான். ஆனா எல்லா பணமும் அவர்கிட்ட தான் இருக்குது. அவர் என்ன நினைச்சாலும் செய்வார். அத போல ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டார். இன்னைக்கு டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலை புடிச்சு உள்ள போட்டாரு, நியாயமா? இன்னைக்கு செந்தில் பாலாஜியை புடிச்சு, ஏன்னா செந்தில் பாலாஜி இருந்தாருன்னா கொங்கு மண்டலமே க்ளோஸ், அதுக்காகவே உள்ள புடிச்சு போட்டாங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் புரியுது, பாமர மக்கள் எல்லாருக்கும் புரியுது. எல்லாரும் ஊடகங்களை பாக்குறாங்க, பத்திரிகைகளை பாக்குறாங்க. நீங்க நினைச்சுக்கின்னு இருக்கலாம் காசு கொடுத்தா அடிச்சு விட்டுடலாம், ஜெயிச்சு விட்டுடலாம்னு. நடக்கவே நடக்காது. நீங்கள் தயவு செய்து இந்த மாதம் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி இங்கு இருக்கக்கூடிய வாக்காளர் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு தவறாமல் செல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, பக்கத்தில் இருப்பவர்களையும் அழைத்து செல்ல வேண்டும். நீங்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர் செல்வம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். 2019ஆம் ஆண்டு செல்வம் எவ்வளவு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சார் தெரியுமா? 2,86,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சார். ஆனா இப்ப நாம அதிகமான வாக்குகள் 3 லட்சத்தை தாண்டணும். எங்க மாவட்ட செயலாளர் சொல்லுகிறாரு 5 லட்சம்ன்றாரு. அது வேணாம், ஒரு 2.86ல இருந்து நம்ம 3 லட்சத்தை தாண்டணும். எல்லா நம்ம தோழமை கட்சிகள்லாம் நம்ம சொந்தமா நாமளே நிக்கிறோம் இந்த தேர்தலில் நினைச்சு வெற்றி பெற செய்யணும். தயவு செய்து நீங்கள் எல்லாம் ஒரு கணம் சிந்திச்சு பாருங்க. இந்த நரேந்திர மோடி ஆட்சி வேணுமா, இல்ல ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய இந்தியா கூட்டணி வேண்டுமா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு நான் விடைபெறேன். இந்த மணிப்பூர் தம்பி சொன்னாரு, மணிப்பூர் கலவரம் எவ்வளவு பேரு 86 பேர், மூணு பெண்களை நிர்வாணமாக்கி பாலியல் கொடுமை பண்ணானுங்க. இந்த நரேந்திர மோடி வந்து பார்த்தாரா? ஒரு ஆறுதல் சொன்னாரா? தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கி சூடு, விஷவாயு கசிஞ்சதுன்னு சொல்லிட்டு எந்த கவர்மெண்ட்ல நடந்தது? இந்த எடப்பாடி கவர்மெண்ட்ல நடந்துருச்சு. 13 பேரு காக்கா குருவி சொல்றாப்புல சுட்டு போட்டானுங்க. அதை வந்து எதனா விசாரிச்சாரா? அதெல்லாம் விட்டுடுங்க. இதோ இப்போ தமிழ்நாட்டுல வெள்ளம் பாதிப்பு, கடுமையான பாதிப்பு. தளபதி அவர்கள் கேட்டாருங்க, ஏங்க இது தேசிய பேரிடரா, எனக்கு கொஞ்சம் அறிவிங்கன்னு. அறிவிக்கவே இல்லையே திருட்டு பசங்க. ஏன் அறிவிக்கல? அறிவிச்சா நிதி கொடுக்கணும் தமிழ்நாட்டுக்கு. அந்த நிதியை வந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்தா நல்ல பேர் வாங்கிடுவாரு ஸ்டாலின். இதனாலேயே நிதி கொடுக்கல, 10 பைசா கொடுக்கலைங்க இந்நேரம் வரைக்கும். என்ன ஆனாலும் சமாளிச்சார். ஆனாலும் எங்க எப்படி எப்படியோ பத்தி கேட்டு இந்த வெள்ள நிவாரணம் கொடுத்தாரு. இன்றைக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கிறேன், மகளிர் உரிமை தொகை 1,16,000 பேருக்கு கொடுத்தாச்சு. இன்னும் ஒரு 26 லட்சம் பேருக்கு கொடுக்கணும். தயார் பண்ணிட்டார். 1,16,00,000 பேருக்கு கொடுத்துட்டார். 1000 ரூபாய் வாங்குறாங்க மகளிர் எல்லாம். இன்னும் ஒரு 26 லட்சம் பேருக்கு கொடுக்கணும். தயார் பண்ணிட்டார். கொடுக்க போறாங்க. ஏன் இப்ப கொடுக்க முடியலன்னா தேர்தல் அறிவிச்சுட்டாங்க. அடுத்த நிதிநிலை அறிக்கையில் இந்த 26,000 பேருக்கு கொடுத்து நிறைவு செய்வார். எனவே தாய்மார்கள் அனைவரும் கவலைப்படாதீங்க. நம்ம ஸ்டாலின் ஆட்சியில தான் எல்லாரும் நலம் பெறுவோம். எதிர்காலமும் சுபிட்சமா இருக்கும். அவருடைய நோக்கம் தொலைநோக்கு பார்வை. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு எல்லாம் காலை சிற்றுண்டி வழங்குறாங்களே, அது எவ்வளவு பெரிய திட்டம். பசியாற்றுறாரு. என்ன நம்ம சொல்லிக்கினே போலாம். இந்த மகளிருக்கெல்லாம் இலவச பேருந்துல போறாங்க. அதனால தயவு செய்து சென்ற ஏங்க இந்த எடப்பாடி பழனிசாமி இருக்கிறானே, நன்றி கெட்டவங்க அவன். அவன் இன்னைக்கு என்ன பண்றான்? எல்லா பணத்தையும் சேர்த்து வச்சுக்கிறான். சரியான பணம். அவன் எங்க போய் கூட்டணி சேர்ந்துக்கிறான் பாருங்க. தேரவே தேராது. அவன் சொன்னான், அதாவது ராமதாஸ் இருக்கிறாரு, ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து சொன்னாரு. எதுக்கு சொன்னாரு? இவங்க எல்லாம் டயர் நக்கி பசங்கன்னு சொன்னாரு. சொன்னாரா இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அந்த டயர் நக்கி பசங்க இப்ப எங்க போய் சேர்ந்துக்கிறானுங்க?
அவனுங்க பிஜேபிக்கு போட்டாங்க, அது தெரியும். அவனுங்க பிஜேபிக்கு போட்டானுங்க. யாரு போட்டாங்க பிஜேபிக்கு? பாமக போட்டானுங்க. அதுதான் நான் கேட்கிறேன், இந்த பாமக பிஜேபிக்கு போட்டாங்க. இவங்கெல்லாம் இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தவிடு தோன்ற ராஜாவுக்கும் முறம் பிடிக்கிற ரெண்டு பேரு, அத போல முறம் பிடிக்க போட்டானுங்க. அதனால வெல்வது உதயசூரியனாக இருக்கட்டும், வீழ்வது நாமாக இருந்தாலும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.